முத்து பிளான் போட்டபடியே அருண் இந்த மாதிரியே தன்னை பழி வாங்குறதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டுருக்கன்றத அவங்களோட வாயாலேயே உளறிடுறாங்க. இதை கேட்டுட்டு முத்து சீரியஸ் ஆவாங்கன்னு எதிர்பார்த்த அருணுக்கோ செம்ம ஷாக். ஏன்னா முத்து அருணை பார்த்து நக்கலாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே முத்துவும், என்ன நீ சொன்ன வார்த்தையை கேட்டுட்டு நான் அப்செட் ஆவான்னு நினச்சியா? கிடையவே கிடையாது, இங்கே சீனே வேற. நான் இதுக்கு முன்னாடி உன்னை அடிக்க ஆளை கூட்டிகிட்டு வந்தேன் தானே நீ போய் சொன்ன. ஆனால் இப்போ நிஜமாவே உன்னை அடிக்க நான் ஆள் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ஏன் அவங்கள பார்த்தா எனக்கே பயமாக இருக்கும்னா பார்த்துக்கவேன்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்துட்டு நீங்கள் இப்போ வரலான்னு சொல்கிறாங்க. அருணும் இவன் யார்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தேகத்தோட திரும்பி பார்க்கும்போது அங்கே பார்த்தா முத்து நிறுத்தி வச்ச கார்லேருந்து சீதாவும் மீனாவும் கோவத்தோட கீழே இறங்கி வராங்க. இதை பார்த்துட்டு அதிர்ச்சியில் உறைஞ்சி நின்ன அருண்கிட்ட முத்துவும், என்ன தம்பி நான் இதை பண்ணுவேன்னு நீ எதிர்பார்க்கவே இல்லைல்ல, இதுக்கப்புறமா நீ உன் பிரச்சனையை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு சீதா நான் சொன்ன மாதிரியே நான் எந்த தப்பும் பண்ணலன்றதை நிரூபிச்சிட்டேன். இதுக்கப்புறமா நீ ஆச்சு உன் புருஷனாச்சு என்ன பிரச்சனைன்றதை நீங்களே பேசி தீர்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு மீனா நம்ம போலாமான்னு சொல்ல மீனாவும் சீதாவையும் அருணையும் ஒரு மாதிரியான பார்வையா, அதாவது கேவலமான பார்வையோட பார்த்துட்டு அங்கிருந்து கெத்தா முத்துவோட கார்ல ஏறி போறாங்க. இதை பார்த்துட்டு சீதா அவமானத்துல தலை குனிஞ்சு நின்று அழுதுகிட்டு இருக்காங்க. ஆனா அருணும், சீதா நான் தெரியாம பண்ணிட்டேன், ஏன் இப்படி பண்ணுன்றத நீ கேளுன்னு கேட்க, ஆனா சீதாவும் இதுக்கு மேல நான் கேட்க என்ன இருக்கு, நீங்க தான் உங்க வாயாலேயே நான் முத்து மாமாவை வெறுக்கணுன்றதுக்காக தானே பண்ணன்னு சொல்லிட்டீங்களே, உங்களை எவ்வளோ நம்பினேன், நீங்க என்னை இப்படி ஏமாத்திட்டீங்களே, ச்சே உங்களை பார்க்கவே எனக்கு அசிங்கமா இருக்குன்னு சொல்லிட்டு கோவத்துல அங்கிருந்து போக பார்க்க, ஆனா அருணும் சீதாவை சமாதானப்படுத்துறதுக்காக அவங்களோட கையை பிடிக்க பார்க்குறாங்க. ஆனா கையை உதறி தள்ளிட்டு சீதா அருணோட கண்ணத்திலே பலான்னு ஒரு அறையை விட்டுட்டு அங்கிருந்து விறு விறுன்னு கிளம்பி போறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அருணும் சீதாவா இப்படி பண்ணான்னு ஷாக்ல நின்றுட்டு இருக்கும் போதே பக்கத்துல அருண் கூட வேலை செஞ்சுட்டு இருந்த இன்னொரு போலீஸ்காரங்க, என்னப்பா உன் பொண்டாட்டி உன்னையே இப்படி அடிச்சிட்டான்னு அவங்கள நக்கல் பண்ணி சிரிக்கிறாங்க. இதை கேட்டுட்டு அருணோட ஈகோ இன்னுமே ஹர்ட் ஆக உடனே அவங்க கோவத்தோட சீதாவை பார்க்கறதுக்காக அவங்களோட வீட்டுக்கு போக, ஆனா அங்க முன்னாடியே போன சீதாவும் அருணோட அம்மா கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாம தன்னோட துணிமணி எல்லாத்தையுமே பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு அருணும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கன்னு கோபமா கேட்க, ஆனா சீதாவும் இதுக்கு மேல என்னால உங்க கூட சேர்ந்து வாழ முடியாது, சி நீங்க இவ்வளோ கேவலமானவங்களா இருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. முத்து மாமா கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படி சொன்னாங்க, நீங்க சரியில்லாதவங்கன்னு, நான் தான் அதை நம்பல. உங்களோட எண்ணம் எவ்வளோ கேவலமானதா இருந்தா நீங்க மாமாவை ஏன் முன்னாடி கெட்டவங்கன்னு நிரூபிக்கிறதுக்காக இவ்வளோ மோசமான விஷயத்த பண்ணியிருப்பீங்க, நீங்களாம் மனுஷங்களான்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அருணோட முகத்தை கூட பார்க்காம அவங்கள கண்டபடி திட்டிட்டு துணிமணியை பேக் பண்ணிட்டு பெட்டியை தூக்கிட்டு போகலான்னு பார்க்க, ஆனால் அருணும் ஏற்கனவே சீதா தன்னை கேவலப்படுத்தின கோபத்தில் இருந்தனால, நில்லுடி, நான் தப்பு ஒன்றும் பண்ணலை, அவன் உண்மையாவே குடிகாரன் ரவுடி, ஆனால் அவனை நீங்கள் எல்லாரும் தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறீங்க, ஏன் எல்லா இடத்துலையும் அவனை எனக்கு மேலே வச்சுட்டு தானே நீங்கள் பாராட்டிக்கிட்டு இருந்தீங்க, அதனால தான் எனக்கு அது பிடிக்கல, அவன் எப்படிப்பட்டவன்றதை உனக்கு காட்டணுன்றதுக்காக தான் இதை பண்ணேன், நான் பண்ணதில் எந்த தப்பும் கிடையாதுன்னு சொல்ல. இதை கேட்டுட்டு அருணோட அம்மாவே ஒரு நிமிஷம் ஷாக்கில் அருணை பார்க்குறாங்க. ஏன்னா தான் பையன் இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவாங்கன்னு அவங்களாலையுமே நம்ப முடியல. ஆனால் சீதாவும் உண்மையாகவே என் மாமா உங்களை விட உயர்ந்தவங்க தான், ஏன் உங்களை எங்கள் மாமா ஸ்தானத்தில் கூட ஏன் அவங்களுக்கு கீழே கூட என்னால் வச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு நீங்கள் கேவலமான ஒரு வேலையை பார்த்துட்டீங்க, உங்களால் என் மாமாவோட கால் தூசிக்கு கூட வர முடியாதுன்னு சொல்லிட்டு இன்னுமே அருணோட ஈகோவை ஹர்ட் பண்ண, இதனால் கடுப்பான அருணும் என்னடி நான் அவ்வளோ சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்னையே அசிங்கப்படுத்தி பேசுறியான்னு சொல்லிட்டு சீதாவோட கணத்திலே பல அருண் ஒரு அறைய விடுறாங்க. அப்போ இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சீதாவும் திகச்சு போய் நின்றுக்கிட்டு இருக்க, அருணோட அம்மாவும் அருணை கோவத்தோட முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த சமயம் பார்த்து பிரச்சனை பெருசாகிடக்கூடாதுன்றதுக்காக மீனா எப்படியோ தன்னைத்தானே சமாதானப்படுத்திக்கிட்டு முத்துவை கூட்டிட்டு அருணோட வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க. ஏன் அவங்களுமே இந்த காட்சியை பார்த்துட்டு அதிர்ச்சியில் நிற்கிறது மட்டும் இல்லாமல் மீனா செம்ம கோவத்தோட அருண்கிட்ட போறாங்க. ஏன் அதை விட அதிகமான கோவத்துல முத்துவுமே இருக்காங்க. ஸோ காய்ஸ், இதுக்கப்புறமா என்ன நடக்க போகுது, சீதா என்ன முடிவெடுக்க போறாங்க, மீனாவும் முத்துவும் சீதாவோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக அருணை சமாதானப்படுத்துவாங்களா? அப்படி இல்லைனா இப்படி ஒருத்தன் கூட கண்டிப்பா சீதாவால சந்தோஷமா வாழ முடியாதுன்னு அவங்க வேற ஏதாவது முடிவெடுக்க வாய்ப்பு இருக்கா என்ன? சீதாவும் அருணும் ஒன்னா சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறீங்களா? அப்படி இல்லைன்னா அவங்க பிரிஞ்சு போறதுதான் எல்லாருக்கும் நல்லதா? இதுல உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் ஆல்சோ முத்து இந்த மாதிரி ஒரு சூப்பரான பிளானை போட்டு அருணை மாட்டி விட்டதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்னன்றதையும் சொல்லுங்க.